வந்தவங்களுக்கு ஒன்னா தலை பிடிப்பு இருக்கும், இல்லையா தலை வலிக்கும். வலி என்றால் என்ன? வலினா என்னன்னா, வலினா வலிதான். டெக்னிக்கல் மீனிங் வலி என்றால் என்ன? வலி எதுக்கு வருது? மற்றவங்களுக்கு வலி இல்லை, எனக்கு வலிக்குது ஏன்? கையிலையோ கால்லையோ தலையிலையோ வயிற்றுலையோ எங்கேயோ ஒரு வலி, ஏன் வலிக்குது? வலியினுடைய டெக்னிக்காலிட்டி என்ன? Scientific reason. What is the reason behind வலி?
ஏதோ பிரச்சனை இருக்கு, அதனால வலிக்குது.
சயின்டிபிக்கா கேட்கிறேன், டெக்னிக்காலிட்டி கேட்கிறேன் நான். சரி, இப்ப நான் உங்களுக்கு விளக்குறேன். ஒரு விரலை ஒரு சின்ன நூலை எடுத்துக்கிட்டு சுத்துங்க, இங்க சுத்துங்க. ஒரு 10 20 30 40 50 100 சுத்து சுத்துனீங்கன்னா என்ன ஆகும்?
நல்லா சுத்திக்கும், டைட்டா இருக்கும். அப்படி விரல் நூல் ஃபுல்லா இதாயிடும், டைட்டா சுத்தி.
டைட்டா சுத்திட்டா என்ன ஆகும்?
கையில இருக்கும் நூல், அவ்வளவுதான்.
நீங்க சுத்தி பார்க்கல. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம்
சுத்தி.
பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தலை வலிக்காது. நீங்க பண்ணல, நான் எல்லாம் பண்ணியிருக்கேன், அதான் எனக்கு தலை வலிக்கல.
ஆ.
உடம்புல வந்து கடவுள் 72,000 நரம்புகள் சிருஷ்டி பண்ணிருக்கான். கண்ணுல, தலையில கண்ணுக்கு தெரியாத நரம்புகள், கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன மைக்ரோ நர்வ்ஸ் உடம்புல இந்த ரெண்டு இடத்துல இருக்கு. ஈவன் கிட்னி கூட ரொம்ப சின்ன சின்ன நரம்புகளை எடுத்துட்டு இருக்கிற ஒரு ஆர்கன். 72,000 நரம்புகள் எங்கேயுமே அப்ஸ்ட்ரக்ஷன் இல்லாம ரத்தம் பாய்ஞ்சிட்டே இருக்கு. அந்த இதய துடிப்பு lub-dub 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 lub-dub, எவ்வளவு உடம்பு 96,000 கிலோமீட்டர் நீளத்துக்கு அடிக்குது இதயம். ஆஞ்சியோகிராம் அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன? ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு அவருக்கு அப்படின்னா என்ன? என்ன அடிக்குதா ஹார்ட்? டப்பா டப்பா கழுத்துலயும் காதுலயும் அடிக்குதா? அது ரத்தத்தை பம்ப் பண்ணதுனால முடியல. அப்படி இல்லைன்னா அது பம்ப் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு, ரத்தம் முன்னாடி போக மாட்டேங்குது. நெஞ்சு வலி தாங்க முடியல அப்படின்னா என்ன? நெஞ்சு ஏன் வலிக்கணும்? நெஞ்சில் இருக்கிற ரத்தத்தை பம்ப் பண்றப்ப அந்த ரத்தம் சரளமா எல்லா இடத்துக்கும் பரவணும்.
ஆனா பிளட் சர்க்குலேஷன் இதுவா இருக்கு.
ஆர்ட்ரிஸு, தமனிகள், ஆர்ட்ரிஸு ரெண்டுமே வெயின்ஸு பர்ஃபெக்டா அதாவது வேலையை அதாவது பண்ணணும். ரத்தம் என்ன டியூட்டியை பண்ணுதோ அந்த டியூட்டிக்கு சப்போர்ட் பண்ணணும் நரம்புங்க. இந்த நரம்புங்க சப்போர்ட் பண்ண ரெடி இருந்தா கூட ரத்தம் முன்னாடி போக மாட்டேங்குது. காரணம், ரத்தம் லிக்விடிஃபைடா இருக்கணும், அதனுடைய விஸ்காசிட்டி எவ்வளவு இருக்கணும், அந்த மாதிரி இருந்தா தான் ரத்தம் முன்னாடி போகும். நீங்க சாப்பாட்டு மூலியமாக சிந்திக்கிற சிந்தனையின் மூலமாக உடம்பில் இருக்கக்கூடிய சுரப்பிகள் தப்பு தப்பா வேலை பண்ணி ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ரசத்தையும் ஜூசத்தையும் கெமிக்கலையும் ரத்தத்துக்குள்ள போட்டு ரத்தத்தை அசிங்கம் பண்ணி ரத்தத்தை கெட்டி பண்ணுது. கொழுப்பு பதார்த்தங்களை எடுத்துட்டீங்கன்னா ரத்தத்துல இருக்கிற கொழுப்பு எரிக்கப்பட வேண்டும். நாம ரொம்ப செடேட்டிவ் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த விதமான எக்ஸசைஸ் இல்லை, வாக்கிங் இல்லை, உடம்புக்கு வேலை இல்லை, எல்லா இடத்துலயும் மிஷினு, கிச்சன்ல இருந்து வெளியில வாசப்படி வரைக்கும் எல்லாம் மிஷினு. நான் பார்த்தேன் முந்தா நேற்று வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. மாடி படிக்கட்டு அந்த ரயில் இருக்கு, அந்த ரயில் அவன் மாடி படிக்கட்டுல நடந்து போக மாட்டான், அது ஒரு சேர் மாதிரி அதுக்கு ஒட்டி வச்சிருக்கான். பட்டன் போட்டா சேர் ஏறுது மேல ஏறுது, அங்க போய் நிக்குது. அந்த கால் எடுத்து உள்ள வச்சு 4 ஸ்டெப்பு சோஃபா வந்தோடனே உட்காந்து. என்ன இது, என்ன இது, மிஷின்களே கெட்டு போயிடுது. ரத்தத்தினுடைய அடைப்பே வலி. Either breakage or blockage. கையில அறுத்துக்கிட்டீங்க, ரொம்ப சுகமா இருக்குங்க. டெய்லி ஒரு ஒரு இடத்துல அறுத்துக்கிறேங்க நானு. நேற்று தொடையில அறுத்துக்கிட்டேன், இன்னைக்கு விரல்ல அறுத்துக்கிட்டேன், நாளைக்கு காதை அறுத்துக்க போறேன். ரொம்ப சுகமா இருக்குங்க. அறுத்துக்கிட்டா சுகமா வலிக்குது. இந்த டெப்த்துக்கு தகுந்த மாதிரி 3 நாள், 4 நாள், ஒரு வாரம், 5 நாள், 10 நாள் அது சேரற வரைக்கும் நரம்பு சேரணும். ஃப்ளோ, பிளட் ஃப்ளோ கிளீனா முன்னாடி போற மாதிரி ஆற வரைக்கும் வலி. அதே மாதிரி அடைப்புகள், முட்டி வலி, யூரிக் ஆசிட் சேர்ந்துருது காலில், ஊதிக்குது இவ்வளவு பெருசு, முட்டி வலிக்குது, ஆர்த்ரிட்டிஸ், யூரிக் ஆசிட் சேர சேர உடம்புல சேர சேர வீக் ஆகுது,
குருஜி நீங்க சொல்றது கரெக்ட். ஏன்னா இந்த ஷோல்டர்லயும் எனக்கு அந்த அந்த இது தலை சுத்து படுக்கும் போது எழுந்துக்கும் போது தலை சுத்துறது இருக்கு எனக்கு.
ரத்த ஓட்டம் சரியில்லை, யாருக்கு டிப்ரெஷன் வருது? டிப்ரெஷன் வர்றவங்களுக்கு மெயின் மூல ப்ராப்ளமே சுரப்பிகள் தப்பு தப்பா வேலை பண்ணுது. நான் அன்னைக்கு சொன்னேன், பிட்யூட்டரி சுரப்பிங்கிறது தான் king of all gland. Pituitary சுரப்பியே கெட்டு போச்சுன்னா மற்ற சுரப்பி எப்படி வேலை பண்ணும்? அம்மா அப்பா சரி இருந்தா தானே குழந்தை சரி இருக்கும்.
கன்னடத்துல ஒரு பழமொழி, ಗಂಡ ಹೆಂಡತಿ ಜಗಳದಲ್ಲಿ ಕೂಸು ಬಡವಾಯಿತು. ಗಂಡ ಹೆಂಡತಿ, ಗಂಡನ புருஷன், ಹೆಂಡತಿನ பொண்டாட்டி, ಜಗಳದಲ್ಲಿ சண்டையில் கூசு படவாಯ್ತು, குழந்தை கெட்டு போச்சு. புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டா குழந்தை பாழாயிடும். குழந்தைக்கு அப்பா அன்பும் கிடைக்கணும், அம்மா அன்பும் கிடைக்கணும். இது ரெண்டுல எது ஒண்ணு போச்சுன்னா கூட குழந்தை சைக்கிக் ஆயிடும். அதே மாதிரிதான் ரத்தம் சரியா பாயணும், இதயம் சரியா வேலை பண்ணணும் அப்படின்னா ரத்தம் பரிசுத்தமா இருக்கணும். சாப்பிடுற சாப்பாட்டு மூலியமாக அழுக்குகள் உள்ள போகுது. தப்பு தப்பா பண்ற சிந்தையினால சுரப்பிகள் தப்பு தப்பா ஜூஸ் சுரந்து ஏன் லூஸ் மோஷன் ஆகுது, ஏன் கேஸ் ஃபார்மேஷன் ஆகுது? டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்கு சுரப்பி சரியா வேலை பண்ணல. பிட்யூட்டரி சுரப்பி கெட்டு போச்சுன்னா வயிறு கெட்டு போயிடும்.
நெகட்டிவ்.
பிட்யூட்டரி சுரப்பி தான் main king of all gland is pituitary. பிட்யூட்டரிக்கே அடி. டிப்ரெஷன் வந்தவங்களுக்கு பிட்யூட்டரிக்கு மெயின் அடி. செரோட்டோனின், மெலட்டோனின், டோபமைன், இது மூணு தான் உங்களை காப்பாத்துறது மெயின். மிச்சம்லாம் அடிஷ்னல், தைராக்சின், அட்ரிலின் நிறைய இருக்கு. பாங்க்ரியஸ்ல இன்சுலின் எல்லாம் secondary. Main serotonin, melatonin, dopamine. அதுக்கு சம்பந்தப்பட்ட உணவு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு சுரப்பி தான் இம்பார்ட்டன்ட் மனுஷனுக்கு. அது தப்பா வேலை பண்ணிச்சுன்னா ரத்தம் கெட்டு போயிடுது. ரத்தம் கெட்டு போச்சுன்னா அடைப்புகள். உங்க தலை வலிக்குதுன்னா தலையில ரத்தம் சீரா பாயல. ரெண்டு காரணத்தினால வலி வருது. நீங்க என்ன சுவாசிக்கிறீங்க, அந்த சுவாச காற்று ஆக்சிஜன் இருக்கு, ஆக்சிஜன் தேவை. பிரெயின் இயங்கணும்னா ஆக்சிஜன் தேவை. மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ஆக்சிஜன் இன்டேக் ரொம்ப கம்மி, எடுத்துக்கிறதே கம்மி. அந்த எடுத்துக்கிறதுலயும் தலை எக்கச்சக்கமா சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா பத்துறது இல்ல, வலிக்குது, கேக்குது, குடு குடு குடு. எங்க குடுக்குறீங்க? குடுக்கறது இல்லை நீங்க. அதுதான் தலை வலிக்குது. எப்ப தலை வலிக்குது? உட்காந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நல்லா காத்து இழுத்து நேரம் அடி வயிறு வரைக்கும் இழுங்க. எந்த பிராணாயாமம் வேணாம், ஒண்ணும் வேணாம். ஜோரா இழுங்க, ஜோரா விடுங்க. ஒரு 10 தடவை, 20 தடவை, 50 தடவை பண்ணி பாருங்க. இந்த முகத்துல இருக்கிற அந்த இதெல்லாம் போயிடும். அந்த என்ன சொல்றது, பார்த்தாவே சொல்லிடலாம், டிப்ரெஷன் கண்ணு ஒரு மாதிரி ஆயிடும். இந்த வலியை தாங்க முடியாம இத்தினூண்டு ஆயிடும் கண்ணு. இவ்வளவு பெரிய கண்ணு இத்தினூண்டு ஆயிடும் வலி. நல்லா காத்து இழுத்து விடுங்க, காத்து நல்லா போகணும். காத்து தான் ரத்தத்தை தள்ளுது.
அபனா, பிராணா, உதனா, வியானா, சமனா, 5 வகை காற்றுக்கள் உள்ளே சென்றவுடன் பிரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு காற்று ஒரு ஒரு வேலையை பண்ணுது. தும்மல்ல இருந்து, மலம் கழிக்கிறதுல இருந்து, யூரின் போறதுல இருந்து, ஏப்பம் விடுறதுல இருந்து எல்லாமே காத்து தான். காத்து சீரமைப்பான வகையில உள்ள போகலன்னா கண்டிப்பாக உடல் நலக்கேடு, வலி.
இல்ல, ஃபுட் ஹேபிட்ஸ் மாத்தணுமா குருஜி? ஃபுட் ஹேபிட்ஸ் ஏதாவது?
இப்ப நான் சொல்லி கொடுக்குறேன், அதெல்லாம் நீங்க பண்ணி இப்ப சாப்பிட்டாதான் சரியாவீங்க. சும்மா ஒரு லிஸ்ட்ல எழுதி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா, நீங்க வெளியே போய் குடும்பத்தோட வாரத்துக்கு ஒரு நாள் வீக்கெண்டு ஹோட்டல்ல சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டா, நான் சொன்னதை டெய்லி சாப்பிடணும்.
இல்ல. என்னாச்சு? இல்ல இல்ல, நாங்க ரெகுலரா போவே மாட்டோம், வெளியில எல்லாம் போவே மாட்டோம் நாங்க வெளிய.
வெளியில போறீங்களோ இல்லையோ, நான் சொன்னதை ரெகுலரா சாப்பிட்டுடுங்க, நீங்க சரியாயிடுவீங்க. நான் லிஸ்ட் கொடுத்துருக்கிறேனே, தவறாம சாப்பிடணும்.
சரி, ஓகே. இல்ல இல்ல, லிஸ்ட் இன்னும் நீங்க எனக்கு இன்னும் வரல.
நான் ஒன்றும் கொடுக்கவே இல்லையே, நான் சொன்னேன், நீங்க எழுதிக்கலையா? என்னென்ன விதைகள், என்ன விதை சாப்பிடணும்
நீங்க இன்னும் இல்ல இல்ல, அது இன்னும் எனக்கு சொல்லல.
சொல்லவே இல்லையா?
ஆஹா, இல்ல.